தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தகப்பனின் முத்தம். மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். லூக்கா 15ஆம் அதிகாரம் வசனம் 7. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நமக்கு இங்கே ஒரு நடந்த சம்பவத்தை கொடுத்துருக்குறாங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னு சொன்னால், நியூயார்க் நகரத்தில் பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. ஒரு கிறிஸ்தவ குழுவினர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரத்தில் ஒரு பாடல் கூட்டத்தை என்ன பண்ணுறாங்க, இசைக்கிறாங்க அந்த தெருவில். அப்போது அந்த கூட்டத்துக்கு ஒரு மெலிந்த ஒரு நபர் அந்த கூட்டத்தில் வந்து கடைசியாக நிற்கிறார். அவருடைய பேர் என்ன அப்படின்னா டாம் லூகாஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த கூட்டம் பாதி நடந்துட்டு இருக்கும்போது அதனுடைய தலைமை தாங்கிய நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம், உங்களுக்கு யாருக்காவது ஜெபிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த டாம் லூகாஸ் என்பவர் உடனே கைகளை உயர்த்தினார். அங்கே இருந்த சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவரோடு கூட பட்சமாக பேசி அவருக்கு நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி மறுவாழ்வு மையத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அவர்களை சேர்த்து விடுறாரு. ஏன் அவர் ஒல்லியாக இருந்தார் அப்படின்னா, அவர் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தார். அதனால் இந்த குழுவில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மறுவாழ்வு மையத்திற்கு கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்த்து விடுறாங்க. அதற்கு பிற்பாடு ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அந்த குழுவினர்களை பார்க்கும்போது நம்முடைய தேவனாகிய பிதாவை பிரதிபலிக்கிறதுன்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமார் என்ன பண்ணாரு, இந்த பூமிக்கு வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா 15ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கின்றது. ஒரு திருப்பு முனையான ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு அந்த ஓமை காட்டுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை தான், கெட்ட குமாரனுடைய கதை என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த கெட்ட குமாரன் தன்னுடைய தகப்பனார் இடத்துல இருந்து எல்லா சொத்துக்களையெல்லாம் வாங்கிட்டு போய் உதாரித்தனமாக செலவு செய்த பிற்பாடு அவர் திரும்பவும் எங்கே வர்றாரு, தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிற்கு வர்றாரு. அவர் என்ன எண்ணத்துல வர்றாரு அப்படின்னா, தன்னுடைய அப்பா வீட்டில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது நம்ம என்ன பண்ணிக்கலாம், காலத்தை கழிச்சிடலாம் அப்படின்னு நினைப்புல தான் அவர் திரும்பி வர்றார். இந்த இடத்துல சொல்லப்படுகிற அந்த தகப்பனும் குணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பிதாவை பிரதிபலிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தன் அப்பாவினுடைய குணத்தை அந்த மகன் புரிந்து கொண்டது தான் இந்த சம்பவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன அந்த அப்பா செய்துட்டார் அப்படின்றத நம்ம யோசிப்போம்.
அவன் ஊதாரித்தனமாக செலவு செஞ்சவன் தான், தப்பான வழியில் போனவன் தான். ஆனால் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு அப்படியே நடந்து வரான். ஆனால் தூரத்துல இருந்து அவங்க அப்பா அவனை பார்த்துட்டு ஒடியாந்து அவனை கட்டி அணைத்து அவனை முத்தம் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். அவன் வேலைக்காரனா இருக்கலாம் தான் நினச்சி வந்தான். ஆனால் அந்த அப்பா அவனை என்ன பண்ணாரு, நல்ல வஸ்திரங்களை உடுத்தி அவனுக்கு பாதத்துக்கு செருப்பெல்லாம் போட்டு திரும்பவும் முத்திரை மோதிரத்தெல்லாம் கொடுத்து அவனை என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். இதே போலதான் நம்மளுடைய பிதாவாகிய தேவனும் நம்மை நேசிக்கிறார், நம் மீது அளப்பரியாத அன்பை கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நம் அனைவரையும் அவர் மன்னிக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடியும். இதுல குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த காலத்துல இருந்த மிகப்பெரிய செல்வந்தர்களான அப்பாக்கள் இந்த மாதிரி ஊதாரித்தனமாக தவறான போன பையன் வரும்போது ஓடி போயெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, கூப்பிட்டெல்லாம் வரமாட்டாங்க. அது ஏன்னா ஆல்ரெடி அவன் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறான், அவ பேரை கொண்டு வந்திருக்கிறான். இப்படி எல்லாருக்கும் முன்னாடியும் அவனை போய் கூட்டிகிட்டு வந்து ஓடி போய் அவனை கூட்டிகிட்டு வர்றதுன்றதுதான் சாத்தியமற்றது. ஆனால் இந்த அப்பா அப்படி இல்லை, என்ன பண்ணாரு, ஓடி போய் அவனை கட்டி அணைத்து முத்தம் செய்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய பிதாவாகிய தேவன் நாம் எவ்வளவு தூரம் வழிவிட்டு விலகி தூரம் போயிருந்தாலும் மீண்டும் அவரிடத்தில் நாம் வருகிறோம் என்று சொன்னால் நம்மை மன்னிக்கக்கூடியவராகவும் நம்மை நேசிக்கக்கூடியவராகவும் நம் மீது அளப்பரியாத அக்கறை கொண்டதுனால அவர் நாம் எப்போது வருவோம் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கின்றார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம்? நாம் யாருக்காக காத்து கொண்டிருக்கின்றோம்? யாருடைய அன்புக்காக தேடி இந்த உலகத்திலே அலைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். உண்மையான அன்பை காண்பிக்கக்கூடிய பரமனை நாம் நேசிக்கிறோமா? அவரை நாம் நேசிப்போம், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, எலுமிச்சப்பழம். இது பெரும்பாலும் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. குறிப்பாக வெயில் காலத்தில் இந்த ஒரு பழத்தை நம்ம ஜூஸ் போட்டு கண்டிப்பாக குடிச்சிருப்போம். சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா vitamin C, vitamin B6, vitamin A இருக்குது, பைட்டோ கெமிக்கல் அப்படின்றது இருக்குது, போலிக் அமிலம் அப்படின்றது இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இப்படிப்பட்ட சத்துக்களை கொண்டது தான் இந்த எலுமிச்சம்பழம். இதை நம்ம பயன்படுத்தும் போது இந்த தொண்டை புண் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஆற்றி கொடுக்குன்றதை பார்க்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உடலில் உள்ள நச்சு கழிவுகளை அது என்ன பண்ணுது, வெளியேற்றுது. அதற்கு அது உதவி செய்யக்கூடியதாக இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படிப்பட்ட எலுமிச்சை பழத்தில் அதிகமான பயன்கள் இருக்குது. நாம் அதை பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.